மேஷம் ராசி நண்பர்களே புதிய முயற்சிகளில் வெற்றி காணலாம். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு, அதிர்ஷ்ட எண் ஒன்பது, சூரியனை வழிபடவும். ரிஷபம் ராசி நண்பர்களே பணியிடத்தில் முன்னேற்றம் காணலாம். குடும்பத்தில் அமைதி நிலவும். அதிர்ஷ்ட நிறம் பச்சை, அதிர்ஷ்ட எண் ஆறு, விஷ்ணுவை வழிபடவும். மிதுனம் ராசி நண்பர்களே சமூக வாழ்க்கையில் முன்னேற்றம் காணலாம். புதிய நண்பர்கள் கிடைக்கலாம். அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள், அதிர்ஷ்ட எண் ஐந்து, துர்க்கையை வழிபடவும். கடகம் ராசி நண்பர்களே குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். பணியிடத்தில் பாராட்டு கிடைக்கும். அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை, அதிர்ஷ்ட எண் இரண்டு, சந்திரனை வழிபடவும். சிம்மம் ராசி நண்பர்களே வேலை மற்றும் தொழிலில் முன்னேற்றம் காணலாம். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு, அதிர்ஷ்ட எண் ஒன்று, சூரியனை வழிபடவும். கன்னி ராசி நண்பர்களே பயணங்களில் நன்மை ஏற்படும். தொழிலில் முன்னேற்றம் காணலாம். அதிர்ஷ்ட நிறம் நீலம், அதிர்ஷ்ட எண் ஏழு, விநாயகரை வழிபடவும். துலாம் ராசி நண்பர்களே பழைய நண்பர்களை சந்திக்கும் வாய்ப்பு. பணியிடத்தில் மாற்றங்கள் ஏற்படலாம். அதிர்ஷ்ட நிறம் கடுப்பு, அதிர்ஷ்ட எண் நான்கு, சனியை வழிபடவும். விருச்சிகம் ராசி நண்பர்களே கடின உழைப்பால் வெற்றி கிடைக்கும். நிதி விஷயங்களில் கவனம் தேவை. அதிர்ஷ்ட நிறம் கருப்பு, அதிர்ஷ்ட எண் எட்டு, சிவனை வழிபடவும். தனுசு ராசி நண்பர்களே பயணங்கள் மூலம் நன்மை கிடைக்கும். வேலை தொடர்பான மாற்றங்கள் ஏற்படலாம். அதிர்ஷ்ட நிறம் நீல நீலம், அதிர்ஷ்ட எண் மூன்று, தட்சிணாமூர்த்தியை வழிபடவும். மகரம் ராசி நண்பர்களே பணியிடத்தில் புதிய பொறுப்புகள் கிடைக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு, அதிர்ஷ்ட எண் பத்து, ஆஞ்சநேயரை வழிபடவும். கும்பம் ராசி நண்பர்களே நிதி ஆதாயம் அதிகரிக்கும். குடும்பத்தில் சிறு பதட்டங்கள் ஏற்படலாம். அதிர்ஷ்ட நிறம் கருநீலம், அதிர்ஷ்ட எண் பதினொன்று, சனியை வழிபடவும். மீனம் ராசி நண்பர்களே திட்டமிட்ட காரியங்களில் வெற்றி காணலாம். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். அதிர்ஷ்ட நிறம் பீச்சு, அதிர்ஷ்ட எண் ஏழு, துர்கை அம்மனை வழிபடவும். இன்று உங்கள் ராசிக்கு ஏற்புடைய பரிகாரங்களை செய்யும் போது சக்தி மற்றும் நன்மைகள் அதிகரிக்கும். உங்கள் மனதுக்கு அமைதியும் வாழ்க்கையில் முன்னேற்றமும் கிடைக்கும். இன்று உங்கள் நாள் ஆரோக்கியமாக சந்தோஷமாக அமைய வாழ்த்துக்கள். நன்றி.